வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி டேட்டு 15 டிசம்பர் 15. ஊர் பக்கம் வரும்போது எல்லா இடத்துலையும் ஏற்கனவே நெல் மூட்டை நெல் போட்டு வழியெல்லாம் முளைச்சி கிழிச்சி இங்கே நடந்தது. அதாவது இந்த ராணிப்பேட்டை வந்து அதிகமாக நடந்தது. ஏன்னா விளைச்சல் அதிகம். இப்போ கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷமாக அந்த ஏரிங்கெல்லாம் நிறைஞ்ச மாதிரி இருக்குது. அதனால் உற்பத்தி அதிகம். அப்பயே வந்து வைக்கிறதுக்கு இடம்லாம் சுற்றினே இருக்காங்க. அதாவது இந்த நெல் மூட்டைங்க வைக்கிறதுக்கு சுற்றினே இருக்காங்க. ஆனால் ரேஷன் கடையெல்லாம் கரெக்டாக வந்துட்டாங்கன்னா போனேன்னா 20 கிலோன்றது ஃப்ரீன்றது வந்துடும். மேலே 5 கிலோ, அப்புறம் சர்க்கரை, அப்புறம் பருப்பு, எண்ணெய், இது எதுவுமே குறைச்சல் இல்லை. சரி, இப்போது ரேஷன் கடையில் அரிசி கொடுக்குறோம். சரி, இல்லை என்ன, அதாவது நல்லா புரிஞ்சுக்கோங்க, குடோனில் நெல் மூட்டைகளை பாதுகாக்கிறதுக்கு இடம் இல்லை. ரேஷன் கடையில் அரிசிக்கு பஞ்சம் இல்லை. போனால் 5 கிலோ தூக்கி ஓடி வந்துடும். இப்போ நான் கூட தான் என்ன காடு வேறு இடத்துல இருந்தது. நம்ம ஊரில் வந்து குட்றா ரேஷன் குட்றான்னா இல்லை இல்லை முதல்ல இங்கே இருக்கணும் கொடுப்பேன். ஆனால் என்ன சொல்லியிருக்காங்க, எல்லா ஊரில் எந்த ரேஷன் கடை எங்கே வேணால் கொடுக்கலாம் அப்படின்னு கொடுக்கல. இப்போது என்ன நம்ம ஊரில் வேர்க்கடலை விளையிலையா, தேங்காய் இல்லையா, ஏன் இந்த வேர்க்கடலை விளைய வச்சு அதை வாங்கி கொஞ்சம் ரேஷனில் கொடுக்கூடாதா? ஏன் ஃபார்ம் ஆயில் மலேசியாவிலேருந்து வர வச்சு ரேஷன் கடையில் அதுக்கு சப்சிடி கொடுக்கணும் இல்லை? ரிஃபைண்ட் ஆயில், ரிஃபைண்டும் ஃபார்ம் ஆயில் என்னைக்கு வந்ததோ அன்றைக்கி ஹாஸ்பிட்டல் ஜாஸ்தியாகி, அன்றைக்கி வந்து heart attack, blood pressure, sugar எல்லாம் ஜாஸ்தியாக. அது ஒரு விவசாயி கவனிச்சிருந்தா அந்த நிலக்கடை பயிர் பண்ணி நீ கடையெல்லாம் ஓடுத்தல, MSP கூட தேவையில்லை. அது எதெல்லாம் முதல்ல மக்கு போட்டு கொடுத்தா தன்னால் வந்துட்டு போகுது. இடைவெளி கொடுத்து ஒரு நல்ல ஒரு பயிற்சி அவங்களுக்கு கொடுத்தா அவனா இங்கே விளையாத இடமா இதெல்லாம் வேர்க்கடலை இதெல்லாம். இங்கே நான் இப்போ இது வலையிலையா, தோர வலையிலையா, எனக்கு தெரிஞ்சு நல்லா இந்த அதாவது இந்த ஆகஸ்ட் செப்டம்பரில் ஏதோ ஒரு சீசனும் மறந்து போச்சு. போட்டாச்சுன்னா பிப்ரவரி மார்ச்சில் அறுவடை வந்துடும். ஏன் கொஞ்சம் விட்டாங்கன்னா கொஞ்சம் அது மேட்டுப்பாங்கன்னா இப்போ போச்சு எல்லாம் வந்து ரியல் எஸ்டேட் பண்ணிட்டாங்க. அது பண்ணி நிறுத்திட்டாங்க. அப்போது துவர விளையாத நம்ம இதில் ஏன் ரேஷன் கார்டில் போயிட்டு அடுத்து இதுலேருந்து வரணும்? அதுவும் கனடா துவரை அப்புறமா தாய்லாந்து தான் வந்து எனக்கு இறங்கி எனக்கு அவங்களுக்கு சப்சிடி கொடுக்கணும். இந்த வருஷம் இது விளைச்சல், துவர விளைச்சல் ரொம்ப கம்மி, கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. அதாவது 35 லட்சம் டன்லேருந்து 22 வந்துச்சு. இம்போர்ட்டுக்கு லைசன்ஸ் எல்லாம் கொடுத்துட்டான். ஏன்னா இது ரேட்டு ஒரே இது போகணுன்னு. என்னென்னா நிறைய அந்த மழை பெஞ்சது பாருங்கள். அந்த முறை மழை பெஞ்சு குஜராத்லேயும் வேர்க்கடலை அடி வாங்கிடுச்சு. ஏன் இதெல்லாம் விளையாதா அப்படின்னா அவங்க ஞாபகம் அந்த ரேஷன் கடைக்கு வர்றவங்களுக்கு ஒரு இது இருக்க ஒழிய அது நம்ம ஊரில் விளையணுமே. ஏன்னா ரேஷன் கடைக்கு எவ்வளோ நீ அந்த சப்சிடி கொடுக்குறோமோ அந்த நீ கொடுக்கவே வேண்டாம். வேர்க்கடலை நாங்கள் வாங்குறேன்னு சொன்னாலும் உங்களுக்கு வேர்க்கடலை எங்கேயோ போய் நிற்கும் ரேட்டெல்லாம். துவரை விளைய வச்சு கொடுங்க. துவரை விளைய வச்சு அதனால் டெக்னாலஜி ஒரு 3G cutting கொடுத்தாலும் எங்கேயும் விளைஞ்சு போகும். ரொம்ப தூரம் ஓட வேண்டியதில்லை. ஒரு ஆடு நீ ஆடு கொடுக்க வேண்டாம். ஆடு ஒரு 100 ஆடு 50 ஆடு நீ வளர்த்தா 50 ஆடு 100 ஆடு வளர்க்கணும். தாயாடு வழங்குறதுக்கு ஏதாவது ஒரு சலுகைகள் ஏதாவது ஒரு இது கொடு. அப்படி வழங்குறவங்களுக்கு தான் ரேஷன் அரிசி கிடைக்கும் இப்படி சொல்லி பாருங்க. எப்படியெல்லாம் உற்பத்தி கொடு. அது வந்து உட்காரவங்க யோசனை பண்ணி செய்யணும். அவங்க விஷயங்களை என்ன திங்கிங்கை வேறு மாதிரி இருக்குது. சரி, நம்ம இப்போ விவசாயிகள்லாம் நீங்கள் ஒரு விஷயம் இது வேறு எங்கேயுமே இதுக்கு தீர்வு கிடைக்காது. விவசாயம்லாம் போய் கடைங்கள்லையோ அடுத்தும் சொல்கிற பேச்சு கேட்டியோ அடுத்தும் சொல்கிறான்னு இந்த மருந்து போகிறது யூரியா இதெல்லாம் நிறுத்தி மக்கு பொட்டில் மரத்துங்கிற மக்க வச்சு சாணி கோமியம் என்னென்ன இலை தழை எது மகுமோ போட்டு அது நல்ல ஒரு ஒரு லேயராக ரெண்டு ரெண்டு ஒரு 2 அடிக்கு ஒரு சாணி லேயரு, அதுக்கப்புறம் ஈரப்பதம் குறையாமல் கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளிக்கணும், தெளித்து அது மேலே மண் ஒரு லேயரு, அதுக்கப்புறம் மறுபடியும் லேயர் போட்டு போட்டு மேலே மண் போட்டு மூட்டிங்கன்னா 2 மாதம், அதிகபட்சமாக 2 மாதத்துல கருப்பாக ஒரு மூலப்பொருள் கிடைக்கும். இப்போ நீங்கள் ஜூன் ஜூலை ஆகஸ்ட்டில் மழைக்காக வெயிட் பண்ணி பண்ண போகிறீங்க. கரெக்டாக அதை பேஸ் பண்ணி நீங்கள் பண்ணிக்கலாம். பண்ணி மூடி வச்சுட்டா அந்த ஈரப்பதம் ஒன்றாகாது, அப்படியே இருக்கு. ஏன்னா மரத்துங்க தான் செய்ய போகிறீங்க அந்த வேலையை. அதை தெளிச்சுட்டு பாக்டீரியல் ஆக்டிவிட்டிஸ் அந்த ஒரிஜினல் ஜீவாமிர்தம் யூஸ் பண்ணிங்கன்னா ஒரு ஏக்கராக 20 லிட்டர், 200 லிட்டர் தண்ணி, 180 லிட்டர் தண்ணியில் நம்ம கொடுக்குற ஒரு 5 லிட்டரும், இல்லைன்னா காட்டில் வளமான மண், அந்த பொற பொற பொறன்னு இருக்கிற மண் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, 20 கிலோ, சாரி 10 கிலோ இருந்தால் போதும் அதிகபட்சம். பொற பொறன்னு கையிலே வரணும், 4 இன்ச்சு வரையும் கையிலே வரணும், பொற பொறன்னு இருக்கணும் அந்த மண் கருப்பாக. அதை எடுத்து வந்து 20 லிட்டர் தண்ணியில் 180 தண்ணியில் குடிச்சிட்டு 28 கிலோ வெல்லம் 7 7 7 போட்ட போதும் 2 ஐயோ அந்த ஒரு 30 35லேருந்து ரெடி ஆயிரும். அந்த வெயில் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் நம்ம பக்கம் சீக்கிரம் ரெடி ஆயிரும். கூலிங் இருந்ததுன்னா கொஞ்சம் லேட் ஆகும். பண்ணிட்டீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 20 லிட்டர், அதாவது உங்கள் 5 கிலோ இருந்தாலும் ஒரு ட்ரம்மாக போதும். ஆனால் நீங்கள் ஒரே மெயின்டைன் பண்ணணும். அது என்ன பண்ண ஆயிடுச்சுன்னா மறுபடியும் நம்ம இந்த வேஸ்ட் டிகம்போஸ் எல்லாம் என்ன பண்ணுறீங்க, சேம் அதே மெத்தட் தான். ஆனால் நான் வேஸ்ட் டிகம்போஸும் இது பண்ணியிருக்கேன், கோகுர் பாம்பும் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கேன், இந்த ஒரிஜினல் ஜாவும் மெயின்டைன் பண்ணேன். இந்த மூணுத்துலேயும் வேஸ்ட் டிகம்போ ஒரிஜினல் இது கோகுர் பாம்பத்தை வந்து கிட்ட போயிட்டு கலங்கினா அந்த வாசனை வரும். இது வந்து வீடு கதவு திறந்து உள்ளே போனாலும் அந்த ஸ்மெல் குப்புன்னு வருது. எது இந்த ஒரிஜினல் ஜீவாமிர்தம் காட்டிலேருந்து எடுக்கப்பட்டு வேறு ஒன்றுமே இல்லை அதில். என்னது வெறும் காட்டிலேருந்து எடுக்கப்பட்ட மண். ஏன்னா இந்த ஏன் காட்டிலேருந்து மண்ணுன்னா நம்ம மண்ணெல்லாம் வந்துட்டு கிட்டத்தட்ட அந்த களைக்கொல்லி பூச்சிக்கொல்லியெல்லாம் போட்டு வந்து ஒரு வழி ஆச்சு. இனிமேல் நீங்கள் அதை உயிரோட்டம் கொண்டு வரணும்னா அதை தான் செய்யணும். அதுக்கப்புறம் நீங்கள் அதை களைக்கொல்லி போடக்கூடாது, பூச்சிக்கொல்லி அடிக்கக்கூடாது. அதே சமயத்தில் 40 டிகிரிஸ் மேலே அது இதாகாது. நம்ம தான் 40 டிகிரிஸ் காமிக்குதுன்னா மண்ணில் இன்னும் அதிகமாக இருக்கும். அதனால தான் வந்து கோடை காலத்தை கோடை பண்ணிட்ட அப்புறம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மக்கு போட்டு கொடுக்கும்போது முதல்ல ஏறு நிலத்தில் கொட்டி வைக்கக்கூடாது. மழை வந்தப்புறம் தான் ஈரத்தை வச்சு உடனே கலைச்சி மண்ணுக்குள்ளே காமிச்சணும். ஏன்னா ஈரப்பதம் குறைஞ்சாலும் பாக்டீரியா அந்த இதெல்லாம் குறைஞ்சிடும், இதெல்லாம் ஆகிட்டாலும். தண்ணீர் அதிகபட்சமாக கட்டக்கூடாது. தண்ணி தேங்க தானே வழிச்சு விட்ருங்க. ஏன்னா தண்ணி அலசி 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 உள்ளே போச்சுன்னா என்ன ஆகும், அந்த கார்பன் அலசின்னு கீழே போயிடும். நாலா பக்கம் ட்ரென்ச் எடுத்து வடி விட்டுரும். பயிர் இருக்கும்போது நல்லா அப்படியே ஊறிச்சானா அதுக்கு இதுவும் எடுத்து கார்பனும் எடுத்துன்னு கீழே போயிடும். கார்பன் is water soluble, அதாவது தண்ணியில் கரையக்கூடிய கார்பன். கார்பன் நம்ம கொடுக்குற சாணி மூலப்பொருள்லாம் தண்ணி நின்றுதானா அந்த கரைஞ்சி உள்ளே போயிடும். இதான் நண்பர்களே நேச்சுரல் ஃபார்மிங். முடிஞ்ச அளவுக்கு நான் ஏறு மாடு ஓட்டுங்கன்னா யாரும் அது கேட்க போகிறதில்ல இன்றைக்கி. ஆனால் சுச்சுவேஷன் அதுவும் இல்லை. ஆனாலும் ஒருத்தர் 2 பேர் விஷயம் சீசனில் அதுவும் ஒரு பரம் போட்டும்போதே கொஞ்சம் ஊரில் பார்க்குறாங்க. ஆனால் அந்த 4 குஜராத்தில் இருக்கிற மாடுங்களுக்கான கலப்பை 4 கோடு கலப்பை 7 கோடு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு டிராக்டர் ஒரு மணி நேரம் ஓடுதானே. இப்போ உட்காந்தேன் ஒரு ஏக்கரா ஒருத்தருக்கு 1400 ரூபா. அந்த ஓரு தான் பெரிய செலவாயிடுச்சு. அன்றைக்கி அந்த செலவு இல்லாமல் இருந்தது. விதையும் ஒரு செலவாயிடுச்சு, அது இல்லாமல் இருந்தது. யூரியா டிஏபி அன்றைக்கி செலவே இல்லை, அன்றைக்கி செலவு இல்லாமல் இருந்து இன்றைக்கி செலவு எது எடுத்தாலும் செலவு செலவு செலவு. அதை குறைக்கணும்னா நிலத்தை கம்மியாக வேணும், உயிரோட்டம் இருந்தால் கொண்டு வந்தால் தான் நீங்கள் நல்லா சமாளிக்க முடியும். கடைக்கு எல்லாத்தையும் தேடி பவர் டில்லர் இந்த என்ன சொல்லுவாங்க, டிராக்டர் தேடி, பூச்சி மருந்து தேடி, பூச்சிக்கொல்லி தேடி, யூரியா டிஏபி பச ஜைம் என்ஜைம் அப்புறமா அசோஸ்பைலாம் பாஸ்போயிலாம் தேடி ஓடிட்டே இருந்தீங்கன்னா பணம்லாம் அங்கே தான் போகும். உங்கள் இதில் கடைசியில் 1 லட்ச ரூபா செலவு பண்ணி எவ்வளோ மிருதுனா ஒரு ஏக்கராக 25,000 ரூபா மினிமம் செலவாகுது. கடைசியில் என்ன மிச்சதுன்னா அந்த வைக்காம மிஞ்சுது. அந்த வேலுக்கு அடுத்து இப்போ நடுறாங்களே அந்த இது குளிர் காலத்தில் அதுவும் கொஞ்சம் இல்லை, ஏன்னா முளைச்சி கிழிச்சு அது ஒரு வழி ஆயிடுச்சு. அதனால் கடைங்களுக்கு ஓடுறது நிறுத்து, கடைங்களில் ஒரு தீர்வு ஆகாது. நேச்சுரல் ஃபார்மிங்கில் கடைங்களுக்கு ஒரு தீர்வு இல்லை. முடிஞ்ச வரைக்கும் ஒரு பவர் டில்லர் வச்சு நீங்கள் சுத்தமாக இது பண்ணாதான் பைசா மிஞ்சும், உற்பத்தியும் கூடும். ஏன்னா நேச்சுரல் நீங்கள் போகும்போது சாணி கோமியன்றது நீங்கள் மக்கு பொட்டில் கொடுக்கல முடியும். அது இருக்கிற பாக்டீரியா சாணி பஞ்சாமிர்தம் ஜீவாமிர்தம்லாம் கொடுத்துருந்தீங்கன்னா என்றைக்கும் அது இன்றைக்கி இருக்கிறத விட மோசமாக வந்தவங்களாம் அந்த பெரிய ஆளுங்கெல்லாம் வந்தவங்க விற்றுட்டு இல்லை அப்படி கரமாக போட்டு போயிட்டாங்க. அது அப்படி தான் போகும். நன்றி நண்பர்களே. விவசாயத்தில் நீங்கள் அதிகபட்சமாக தேடின்னு ஓடிங்கன்னா என்றைக்கும் முன்னுக்கு வர முடியாது. ஏதோ ஆகிட்டான், எல்லாம் கடங்காராகி கிட்டத்தட்ட 80% கடங்காரன் ஆகிட்டான். அன்றைக்கி வந்துட்டு அரசாங்கத்துடைய நோக்கம் நிறைவேச்சு. உணவு நம்ம விவசாயம் என்ன நினச்சிருக்கோம், நம்ம உற்பத்தி ஆமாம் நிறைவாயிடுச்சுன்ட்டு நம்மளை பாராட்டுற நினச்சி நம்மளை கடங்காரன் ஆகிட்டு தான் உற்பத்தி இதெல்லாம் ஆயிருக்கான். பரப்பு அதிகமாச்சு, போர் ஓட்டை போட்டு போட்டு தண்ணி குடிச்சிருந்தோம் நம்மளே, சரிங்களா? அதனால் நம்ம கட்டுப்படியான விலை கிடைக்கணும்னா நம்ம அந்த கடைங்களுக்கு ஓடுறது நிறுத்திட்டு நம்ம நேச்சுரலாக வந்து ரொம்ப மக்கு போட்டில் தூக்கி போடுங்க. நெல்லுக்கு அசோஸ் பயிலும் கொடுக்கணும், இத்தை கொடுக்கணும் தான் தேடாதீங்க. அது பஞ்சபூதங்கள் எல்லாம் அது ரெடி பண்ணி கொடுத்துக்கோங்க. நெல் பயிரில் ஈச்சங்காய் வர கல் வாடி போகிறதில்ல, பனை மரத்தில் நெல் வர போகிறதில்ல, ஈச்ச மரத்தில் பனை மரம் பனங்காய் வர போகிறதில்ல, பனை மரத்தில் ஈச்சங்காய் வர போகிறதில்ல. ஏன்னா அந்த பஞ்சபூதங்கள் தான் இது பண்ணுது. அதனுடைய குணம் என்னவோ அந்த குணம் தான் அது வருமே ஒழிய நீங்கள் மற்ற அது இது நெல் பயிருக்கு மட்டும் ஏன் வேர்க்கடலை இதுக்கு மட்டும் ஏன் ஓடுறீங்க? மக்கு பொருள் கொடுத்தா போதும் நம்மள. இதான் வந்து திருப்பி திருப்பி சொல்லுவேன், மக்கு பொருள்ன்றது மரத்தங்கழை ஏற்கனவே சொல்லியிருக்கேன். திருப்பி அதை ஃபாலோ பண்ணிங்களாவே உங்களுக்கு நல்லா இருக்கு. நன்றி நம்மளே. அடுத்த வழியாக.